எப்பா இட்லி ஊற்றி வச்சாச்சு. காலையிலே கறி எடுக்க போறேன்னு சொல்லி போன மனுஷனை இன்ன வரைக்கும் ஆளை காணோம். போனா போன இடம் தான். இந்த ஆளெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. இவங்க வேற தூங்கிக்கிட்டே இருக்காங்க. தீபாவளி அதுவுமா ஒரு நேரங்காலமா எந்திரிப்போம், எண்ணெய் வச்சு குளிப்போம், ஒரு தண்ணியை காய போடுவோம், ஏதாவது ஒன்று இருக்கு. ஷோ அப்பா, இவங்களெல்லாம் வந்தாச்சா? என்னடா இது, இன்ன வரைக்கும் ஆளை காணமேன்னு வந்தேன், வந்துட்டீங்க.
இந்தா, வாங்கிட்டு வந்தாச்சு.
என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
என்னென்ன சொன்னியோ அதைத்தான் வாங்கிட்டு வந்திருக்கு.
மட்டனு, அப்புறம் உளுந்த வடைக்கு பருப்பு வடைக்கெல்லாம் சொன்னனே அது.
ஆமா ஆமா, நீ என்ன வகை வகையா என்ன பலகாரமா சுட்டு தள்ள போற? உனக்கு தெரிஞ்சது இந்த இட்லியும் இந்த வடையும் சொடையும் தான். இதை தவிர வேற என்னத்தை செய்ய போற? எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்குது.
எவ்வளோ ஆச்சுன்னு?
1700 ரூபா ஆச்சு. அப்புறம் 300 ரூபா எனக்கு முடி வெட்ட.
300 ரூபா முடி வெட்டுறதுக்கா? 300 ரூபாய்க்கு என்னத்த முடி வெட்டுறீங்க? ஆ,
ஏண்டி முடிய வெட்டிட்டு வந்துட்டேன்டி, பார்த்தா உனக்கு தெரியலையா?
முடிய வெட்டிட்டு உள்ள வந்தீங்களா? போயா வெளியே போயா, வெளியே போயா.
ஆனா என்னடி உங்களுக்கு பெரிய கூத்தா இருக்கு, இதை கொடுக்கணும், கூப்பிட்டாலும் வரமாட்டேன். இப்ப முடிய வெட்டிட்டாலும் வெளியே ஓடு வெளியே ஓடுன்ற.
ஐயோ ஆண்டவனே, போயா வெளியே போயா,
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
போ வெளியே போ. ஏதாவது உங்க பையனுக்கு ஒரு நல்ல பழக்கத்தை சொல்லி கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு இந்த டிவியை பார்க்கறதுக்கே நேரம் சரியா இருக்கு.
என்ன மருமவளே எதுவும் சொன்னியா?
அதானே, ஏதாவது ஒன்று சொன்னோம்னா காது கேட்காம போயிடும். அதுவே மற்ற நேரத்தில் ஏதாவது பேசணும்னா பாரு எப்படி காது கேட்கும்னு பாரு.
என்னடி மருமவளே எதுவும் சொன்னியான்னு கேட்டேன்.
<laughs> தீபாவளி அதுவுமா ஏன் இப்படி டிவியை பார்த்துட்டு உக்காந்துருக்கீங்க? நேரங்காலமாக குளிச்சுவிட்டு உங்கள் மக எடுத்து கொடுத்த சேலையை கட்டிக்கிட்டு போயிட்டு வரலாம் இல்லை எங்கிட்டாவதுன்னு சொன்னேன்.
அட ஏண்டி நீ வேற, அவ சேலை எடுத்து கொடுத்தாலே சரி ஜாக்கெட்டு தச்சு கொடுப்பான்னு பார்த்தா ஐயோ ஐயோ என்னத்த சொல்றது.
ஏன் நல்லா தைக்கலையா?
அவ தச்சு கொடுத்த அளவுக்கு அவார்டு தான் கொடுக்கணும். ஒரு பக்கம் கை பூதுது, ஒரு பக்கம் கை பூர மாட்டேங்குது.
என்னது அளவெடுத்து தானே தச்சா?
வெங்காயத்தை அளவெடுத்தா அவ ஒரு அளவெடுத்தா அவ ஒரு பக்கம் தைக்கிறா. ஒரு கை பூது ஒரு கை பூ மாட்டேங்குது. சரி அதை பிரிச்சு விட்டாது போடலான்னு பார்த்தா அது அதுக்கும் மேல இருக்குது. அளவே இத்தனோண்டு கிழிச்சு தச்சிருக்கிறா.
எப்படியோ அத்தை, நான் உங்கள் பிள்ளைகிட்ட துணியை எடுத்து கொடுக்கல, கொடுத்துருந்தா என் நிலைமையும் அப்படித்தான் இருக்கும்.
படுபாவி, இந்த டைலரு டைலரு நான் டைலரு நான் டைலருன்னு மிஷினை போட்டுக்கிறாளே தவிர தச்சு கொடுக்கறதுக்கு அம்புட்டு கெராக்கி பண்றா. இப்போதான் வரும் அப்பதான் வரும், என்கிட்ட முன்னாடி முந்தக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு கடைசியில் தைக்கிற அழகு எந்த லட்சணத்துல காலாகலி கோலமாத்தான் வருது.
அப்பாடா, தீபாவளி அதுவுமா என்ன தேய்ச்சி குளிச்சுப்புட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ராத்திரி வரைக்கும் குடிக்கிறோம், தூங்குறோம், மட்டையாகிறோம், குடிக்கிறோம், மட்டையாகிறோம், குடிக்கிறோம், மட்டையாகிறோம். இன்னைக்கு புல் டியூட்டி இதுதான். ஏ பத்திரகாளி, ஏ பத்திரகாளி,
ஐயே, ஒரு வேலை பார்க்கும்போது கூப்பிட்டுக்கிட்டு இருப்பது என்ன?
ஏ வாடி, என்ன வச்சு விடு, மணி ஆகி போச்சுல்ல.
ஐயோ த வாரேன்.
ஏ என்ன வச்சு விட்டு நம்மளே குளிச்சுக்கலான்னு பார்த்தா நீ ஒன்றும் வைக்க வேணாம், நான் தான் வந்து வைப்பேன்னு வா. வந்து வச்சு விட்றீன்னா ஓவர் கெராக்கி பண்ணுவா. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
ஆ ஏ மகா.
என்னம்மா?
எம்மாடி, உங்க அப்பா மட்டன் வாங்கிட்டு வந்திருக்காருமா, அதை மட்டும் கழுவி வேக போட்டுறியா? அப்பாவுக்கு எல்லாத்துக்கும் எண்ணெய் வச்சு விட்டு வந்துடுறேன்.
ஏம்மா போம்மா, நான் கறியை கழுவுனா என்னால் சாப்பிடவே முடியல. நான்லாம் கழுவ மாட்டேன்.
ஏண்டி என் கூட மல்லு கட்டிக்கிட்டு இருக்கீங்க? அங்கேயும் பார்க்கணும் இங்கேயும் பார்க்கணும், புரிஞ்சுக்க சரியா? இங்கே நம்ம வீட்டில் இருக்கும்போது நான் கழுவி தருவேன், போகிற வீட்டில் நீ தானே கழுவி நீ தானே எல்லாம் பண்ணணும்.
ம்.
பெத்தவங்க வீட்டில் வேலை செய்யறதாண்டி கணக்கு பார்ப்பீங்க. போகிற வீட்டில் பாரு, உட்கார்றதுக்கு கூட தண்ணி குடிக்க கூட நேரம் இல்லாமல் வேலை செய்வீங்க. இந்த அந்த கறியை மட்டும் கழுவி வேக போடு. இந்த இட்லி ஆயிருக்கும், அதை மட்டும் எடுத்து வச்சிரு, நான் தான் வந்துடுறேன். ஒரு நாள் முன்ன பின்னத்தான் இருக்கும், நம்மளே போட்டு பாடா படுத்துறது.
தீபாவளி தல தீபாவளி, தீபாவளி தல தீபாவளி.
என்ன
என்ன நொன்ன? வா வந்து என்னைய வச்சு விடு.
யோ, நிஜமா முடிய வெட்டினியா இல்லையா? முடி அப்படியே இருக்கே.
அம்மாலக்காரனுக்கு பாக்குறதெல்லாம் மஞ்சளான்னு தெரியுமா? உனக்கு அந்த மாதிரி தாண்டி, எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி பார்த்துட்டு உனக்கு அப்படி தெரியும்.
யோ, நிஜமாவே வெட்டின மாதிரியே இல்லையா? வெட்டினா கூட சொல்லலாம், எல்லாம் அப்படியே இருக்குது. நீ என்னமோ நடிச்சிட்டு திரியிற. ஓ, அந்த 300 ரூபாயை அவன்கிட்ட கொடுத்ததுக்கு பதிலா என்கிட்ட கொடுத்து நானே கையிலேயே புடுங்கி எடுத்திருப்பேன்.
அதானே, புருஷனை இது பண்ணணும்னாக்கா அப்படியே கையோட காத்துக்கிட்டு இருப்பியே. என்னையவை என்னையவை அடியே, என்ன வைக்க சொன்னா எதுக்குடி தலையை போட்டு இந்த அடி அடிக்கிற?
யோ, நான் ஒன்றும் தலை அடிக்கல. எண்ணெய் வச்சு இப்படி அடிச்சு வச்சாதான் நல்லா உள்ளுக்குள்ளே இறங்கும்.
ரெண்டு அடி அடிச்சானு வையி, நான் பூமிக்குள்ளதான் இறங்குவேன். ஒழுங்கா வைடி.
ஆ, வைக்கிறேன் வைக்கிறேன்.
இங்கம்மா உட்காந்துருக்கீங்கன்னா பார்த்தா மனுஷனை தெரியலையே. ஒரு எண்ணெய் வச்சுட்டு எங்க கிழிக்கிறதுக்கு போறாராமா? இப்படியே 10 நாளைக்கு வீட்டுல தின்னுட்டு தின்னுட்டு தூங்கு, மொத்தமா வெடிச்சிருவ.
இங்கே நின்று கடுப்பாகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, ரெண்டு பேர்த்தையும் விறகு இல்லாத நேரத்துக்கு அதுக்கு அடுப்புல சொருவிடுவேன். போங்கடா அங்கிட்டு.
என்ன என்ன வைக்கிறீங்களா?
ஆமாம்மா, உங்களுக்கு எப்பயுமே நான் தான் எண்ணெய் வச்சு விடுவேன்.
சரி சரி.
உங்க ரெண்டு பேத்துக்கு தலை தீபாவளியில அடுத்து நீங்க வந்து உட்காருங்கம்மா. தலைக்கு நல்லா குளிச்சுப்புட்டு நல்லா இட்லியும் இந்த மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா தோட்டுக்கு மோச்சுக்கு மோச்சுக்குன்னு மட்டன் குழம்பு சாப்பிட்டுட்டு அப்படியே கோயில் குளம் போயிட்டு வருவீங்க.
தீபாவளி நேரம் என் வீட்டில் இந்நேரத்துக்கு அம்மா தண்ணி காய வச்சுட்டு இன்னைக்காவது நேரமாக எந்திரிச்சு குளிடி அப்படின்னு சொல்லி எண்ணெயை வச்சுட்டு துரத்தும். இந்நேரத்துக்கு அங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. பாத்தீங்களானே, தீபாவளி அதுவுமா இந்த வீடு எப்படி கலகலன்னு இருக்க வேண்டிய வீடு சாவு வீடு கணக்கா ஆளாளுக்கு ஒரு மூலையில உட்கார வச்சுட்டா படுபாவி.
இதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன், செல்லம் கொடுக்காதீங்க செல்லம் கொடுக்காதீங்கன்னு. கேட்டிங்களா ஒன்னா? உன் பேச்சு கேட்காம இருந்தது ரொம்ப பெரிய தப்பா போச்சுனே. வயசுக்கு வந்து 2 வருஷம் வீட்டில் வச்சுட்டு 3வது வருஷம் நான் நம்ம சொந்தத்திலே மாப்பிள்ளை பார்க்கணும் கட்டி வைப்போன்னதுக்கு ஐயா தான் கேட்கவே இல்லை. இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு. இப்போ பாருங்க, நம்ம தலையில மண்ணள்ளி போட்டுட்டு அவ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. அதுக்கெல்லாம் அவ அனுபவிப்பானே, அனுபவிக்காம எங்க போக போறேன்? மாப்பிள்ளை குடும்பத்தில் இப்போ என்னதான் சொன்னாங்க? அவங்கள சாப விட்டுட்டு தான் போனாங்க. உங்கள் குடும்பத்தால என் குடும்பம் நிம்மதியே போச்சு, எங்கள் பையன் வாழ்க்கையே போச்சு, கல்யாணம் வரைக்கும் நின்று இப்படி கல்யாணம் நின்று போனேன், இனிமே என் பையனை யார் கட்டிப்பா வச்சுப்பான்னு ரொம்ப புலம்பிட்டு இருந்தாங்க. எங்கள் சொந்த பந்தத்துக்குள்ள சொன்ன தேதியில் நாங்கள் கல்யாணத்தை முடிக்கணும், அதனால எங்கள் சொந்தத்திலே நல்ல பொண்ணாக பார்த்து இந்த 2-3 நாளையில பார்த்து பேசி கல்யாணத்தை பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. உங்களையும் குறை சொல்ல முடியாது இல்லை, நம்ம பிள்ளை பண்ண பாவத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு வீடு வாசம் உள்ளவனோட போயிருந்தா கூட ஏதோ மனசு ஆறுதலாவது பட்டிருக்கும். சரி, அவன் ஏதோ வீட்டில் உள்ளவனோட போயிருக்கான்னு. இப்படி மாடு மேய்க்கிறான், அவனுக்கே வீடு வாசல் இல்லாமல் மாடு மேய்க்கிற இடத்துல இருந்துக்கிட்டு அவனே ஏதோ பழப்பு நடத்திட்டு அவனை நம்பி போய் இவன் எங்கே போய் இருப்பா? அதான் அவங்களுக்கு கட்டி வைக்கிறதுக்கு புது அண்ணன் வந்திருக்காராம்ல, அண்ணன் அவரு அவளை நல்லா வாழ வைப்பா. கூட பிறந்த அண்ணன் இங்கே இருக்கான், இவனை நினைச்சு யோசிக்க முடியல. எங்க அண்ணன் இருக்காரு என்னை பார்த்துப்பாரு அப்படின்ட்டு போறான். இவனுக்கு இல்லாத அக்கறைய ஊர்ல உள்ளவனுக்கு வரப்போகுது. ஒரு சிலருக்கு சொன்னா புரியும், ஒரு சிலருக்கு பட்டாதானே புரியும். அந்த மாதிரி பட்டு தெரிஞ்சுக்கிட்டும் விடுங்க.
மனசே கேட்கல மச்சான், எந்த அளவுக்கு நான் வளர்த்துருப்பேன் அவளை.
விடுங்க மச்சான், காலம் ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லும். நம்ம பண்ற பாவம் புண்ணியத்துக்கு ஏத்தாப்புல அவங்களுக்கு நடக்கும். விடுங்க விடுங்க.
நினைவு தெரிஞ்ச நாள் முதல்ல யாருக்கும் எந்த பாவமும் பண்ணல. என் குடும்பத்துக்கு இப்படி ஒரு கதி.
நல்லா தான் இருக்கும். கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் ஆகட்டும், அப்பதான் தெரியும் நம்ம அருமை என்னன்னு. எல்லார் வீட்லேயும் லேடிஸு கிளம்புறதுக்கு தான் லேட்டாகும்னு சொல்லுவாங்க, ஆம்பளைங்க சட்டுன்னு கிளம்புவாங்கன்னு பேர். நம்ம வீட்டில் நம்ம வேகமாக கிளம்புனாலும் இந்த ஆள் அந்த ரூமை விட்டு வெளியே வரமாட்டார். ஏங்க ஏங்க?
ஐயே, நீ கிளம்பிட்டீன்னா போதும், அடுத்தவங்க கிளம்புறதுக்குள்ளே கூப்பிட்டுக்கிட்டே இருப்ப.
ஆமாம் ஆமாம், 5 நிமிஷத்தில் நானே சேலை கட்டி கிளம்பிட்டேன். நீங்கள் என்னதான் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஒரு பேண்ட்டு சட்டை மாட்டுறதுக்கு இவ்வளோ நேரமா?
வீட்டில் எந்த வேலையும் செய்யாமல் வெறும் சேலையை மட்டும் கட்டிட்டு கிளம்பணும்னா வேகமாக தான் கிளம்பலாம். நான் வீட்டில் பாத்திரம் கழுவி காலையில் எழுந்திரிச்சு வீடை கூட்டி கிளம்புறதுக்குள்ளே இவ்வளோ நேரம் ஆகாமையாக இருக்கும்.
என்ன லுக்கு விட்டுக்கிட்டு இருக்கீங்க? மைண்டு வாய்ஸா?
ஐயோ உமா, நான் எதுக்கு உன்னை பற்றி நினைக்க போகிறேன்?
தானே, நீ என்னை பற்றி நினைக்க மாட்ட. ரோட்டில் யாராவது அழகா போனால் அவங்கள பற்றி நினைப்ப.
உமா, என்னை மாதிரி யோக்கியெல்லாம் உலகத்தில் தேடி போனாலும் கிடைக்க மாட்டான். என்னைய பற்றி நீ தப்பாக நினைக்காத.
யோ யோ, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், சரியா? நீ ஏன் கதுல பூ சுற்றணும்னு நினைக்காத. பின்னாடி பைக்கில் நான் உக்காந்துக்கிட்டு தான் போவேன். அப்படி இருந்து முன்னாடி ஏதாவது ஒரு பொண்ணு அழகாக போனால் போதும், அப்படியே சைடு மிரரில் பார்க்கறது. எனக்கு என்ன தெரியாது நினச்சிக்கிட்டு இருக்கியா?
ஐயோ உமா, நான் அதுக்கு ஒன்றும் பார்க்கல. என் பொண்டாட்டியோட அழகா இந்த உலகத்தில் யாராவது இருக்காங்களா என்னான்னு தான் பார்த்தேனே தவிர மற்றபடி வேற எது காரணத்துக்கும் இல்லை.
எனக்கு தெரியும், இந்த உலகத்துல என்னை விட அழகு இந்த உலகத்துல யாரும் கிடையாது. நான் அழகு தான்.
ஓய்.
கொசுமா கொசு, வாய்க்குள்ள கொசு. கொசுதாம்மா, உள்ளுக்குள்ள போயிடுச்சு. அதான் அதான்.
போவோம் போவோம், வேற போகாது.
அது சரி, காலையிலே கிளம்பு கிளம்புன்னு எங்கம்மா போக போகிறோம்? கடையில் எதுவும் வாங்கி சாப்பிட போகிறோமா?
ஆ, எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தான், வேற எங்கே போவோம்?
ஏம்மா வருஷம் வருஷம் தீபாவளிக்கு அங்கே போகிறோம். இந்த வருஷமாவது நம்ம வீட்டில் கறி எடுத்தாக்கி இங்கே ஏதாவது ஒன்று பண்ணுவோம்மா.
இங்கே வரியா? பழச என்னைக்கு மாற்றணும்னு நினைக்காத, கம்முன்னு வாயை முடிக்கிட்டு வா.
கட்டின புருஷன்னு கொஞ்சம் கூட ஏதாவது இருக்குது, மூடிக்கிட்டு வாங்க. ஒரு நாளில் ஒரு நாள் பாரு, உன்னை என்ன விழு ஓட்டுறேன்னு.
என்ன என்னை எப்படிடா அடிக்கலாம், எப்படிடா அவளை வீட்டை விட்டு துரத்தலாம்னு நினைக்கிறியோ? அது மட்டும் முடியாது மாப்பிள்ளை. உன்னை வேணாலும் வீட்டை விட்டு துரத்த வேணே தவிர என்ன நீ வீட்டை விட்டு துரத்த முடியாது.
எனக்கு தெரியுமே உமா, எனக்கு தெரியாது.
சரி சரி, வா வா போவோம். தங்கம் நடடா போவோம். அடே பேராண்டி, என்னடா இது? கரு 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 கருன்னு இதுதான் தீபாவளிக்கு எடுத்ததா? உனக்கு தான் எடுத்தது, எனக்கா எடுத்ததுன்னு சொன்னேன். என்னடா நல்ல நண்பரினாலும் இப்படி கரு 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 கருன்னு? கொஞ்சமாவது ஒரு வெள்ளை கலர் இல்ல சிவப்பு கலர் ஆரஞ்சு கலர் பச்சை கலர் அந்த மாதிரி எடுக்கிறத விட்டுவிட்டு இது என்ன கோலம்?
ஏண்டா நேத்து 2000 ரூபாய் வாங்கிட்டு போனேன். எங்க கூட வந்து துணி எடுக்க வேணா, உங்க கூட எல்லாம் வந்தாலும் ஒழுங்கா எடுக்க முடியாது. நான் போய் தனியா எடுத்துக்கிறேன் என் ஃப்ரெண்டுங்களோட போயிட்டு. என்னடா இப்படி எடுத்துட்டு வந்திருக்க?
நல்லா கேளு, நீ குடுக்குற செல்லம் தான்.
போன வருஷம் எல்லாம் சவப்பு பேண்டு பச்சை பேண்டுன்னு போட்டுக்கிட்டு திரிஞ்சேன். இப்ப கருப்பு பேண்டு கருப்பு சட்டையா? ஐயோ ஆண்டவனே.
யாருடி இது? ஆபீசர் மாதிரி இருக்கு.
ஆபீசர் இல்ல, உங்க பையன் தான்.
என் பையன் தேவாங்க இது. கண்ணாடி கிண்ணாடி போடவும் கண்ணே தெரியலடி. நான் கூட ஏதோ ஆபீசர் தான் வந்துட்டாங்கன்னு நினைச்சேன். இவனுக்கு வந்த வாழ்வை பத்தியா? ஒரு வேலை வெட்டிக்கு போறது இல்ல, நல்லா தின்னுபுட்டு தின்னுபுட்டு தூங்குறது. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை யாருக்காவது வருமா? நல்ல நாள் பெரிய நாளும் துணிமணி. வாழ்றாண்டி இவன். பேசாட்டுக்கு இவனாட்ட நான் பிறந்திருந்திருக்கலாம். நான்லாம் கை நிறைய சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு சட்டை துணி வாங்குறதுக்கு கூட அம்புட்டு கஷ்டப்படுறேன். ஆனா இந்த ஒரு தண்ட சோத்துக்கு பாரு துணிமணிய. அடடாடாடாடாடாடாடா. சட்டை என்ன, சட்டைக்கு மேட்சா பேண்ட் என்ன, அந்த பேண்ட்டுக்கு மேட்சா ஷூவு, கையில வேற வாட்சு. இந்த மாதிரி வாழ்க்கை யாருக்காவது அமையும்? ஆமா, நீ ஆடா மாடா ஓட்டுறதுக்கு. அடுத்த வருஷமாவது ஒரு வேலை வெட்டிக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கிறதுக்கு பாரு. போ போ.
இருப்பா இரு, ஒரு நாள்ல ஒரு நாள் நான் வேலைக்கு போய் கை
ஆமா, இவங்க ஐயா தான் ஏந்திக்கிட்டு நிக்கிறாங்க. ஐயோ, என் அவரு சம்பாரிச்சிட்டு வருவாரு, அவரு கஞ்சி ஊத்தி தான் இந்த வயிறு நிறையணும்னு. போடா.
இவங்க இப்படிதான் புலம்பிக்கிட்டே கிடப்பாங்க. டேய் வாடா, பட்டாசு வெடிக்க போவோம்.
என்ன இன்னைக்கு தீபாவளி?
இப்ப யாரும் இல்லைன்னா?
இன்னைக்கு தீபாவளி வேற, சீட்டு காசு வேற வாங்கியிருக்க. பார்த்து ஏதாவது பண்றது.
பார்த்து வேணா உங்களுக்கு செய்வன வேணா வைப்பேன், காசெல்லாம் கொடுக்க முடியாது.
பாத்தியாமா, கட்டின புருஷனுக்கு ஒரு 10 ரூபா குடுறீன்னா கொடுக்க மாட்டேங்கிறா.
அவ எப்பயுமே அப்படித்தான்டா, நீ கவலைப்படாதடப்பா. நானு பென்ஷன் காசு 1000 ரூபாய் வாங்கி வச்சிருக்கேன், அது வேணா தாரேன், எடுத்துக்கிட்டு போய் சந்தோஷமா இருந்துட்டு வா.
வேலை வெட்டிக்கு போய் என்கிட்ட 10 காசு இல்லை. நீ வேலைக்கு போகாம வீட்டுல இருந்தே உனக்கு காசு வருது. பேசாட்டுக்கு நானும் உன்ன மாதிரி எதையாவது ஒண்ணு எழுதி போட்டுட்டு வீட்டோட கடந்துடலான்னு பாக்குறேன். டே மச்சி, டே மச்சி.
ஏய் சொல்லுடா, இங்கே தாண்டா இருக்கேன், தூரத்துலயா இருக்கேன். ஏன் இந்த கத்து கத்துற?
ஏன்டா மச்சி பார்க்கவே மாட்டிக்கிற?
டேய் உன் பக்கத்துல இருந்து உன்னையே தானடா பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்புறம் என்னடா?
நான் கூட நினைச்சேன், என்னடா நம்ம அக்கா கறி பாசமா நம்மள பட்டாசு அடிக்க கூப்பிடுறாளேன்னு பார்த்தேன். இப்பதான் தெரியுது, சோழியும் குடுமியும் சும்மா ஆடாதுன்னு சும்மாவா சொன்னாங்க. இவ சோப்பு போடுறதுக்கு நம்மள கரைக்கிறா. எப்பல இதுக்கு தான் வர சொன்னியா?
டேய் கம்முனு இருடா, கம்முனு இருடா.
அப்படின்னா கொஞ்சம் செலவாகும், பரவாயில்லையா?
தரேன்டா, வாய மூடுறான்.
டே மச்சி, டே மச்சி,
இங்க பாரு, இதுக்கு மேல உனக்கு மரியாதை இல்லை. எதுவாக இருந்தாலும் ஓப்பனா சொல்லு, மச்சி கிச்சின்னு.
டே மச்சான், இன்னைக்கு சூப்பரா இருக்குடா.
Thanks மாப்பிள்ள, எங்க அப்பாவோட செலெக்ஷனு.
அதான் மச்சி செம்மையா இருக்க.
ஐயோ,
இதே மாதிரி 3 ட்ரெஸ் எடுத்திருக்கேன்டா மச்சி.
பூ மட்டும் வச்சிருந்தா இன்னும் அழகா இருக்கும்டா.
பூவா? டேய் பக்கி.
மச்சான் சொல்லு மச்சான்.
ஐயோ, பூ வைக்க மறந்துட்டானா?
டேய் ஏதோ ட்ரெஸ் அழகா இருக்குன்னு சொன்னா ஓகே, நான் என்னடா பொம்பளை பிள்ளையா பூ வைக்கிறேன்னு கேட்குறேன்?
இல்லடா மச்சி, சும்மா வாய் தவறி வந்துருச்சு.
வரும் வரும், வாயி தவறி வராது.
ஐயோ, இவங்க வேற என்ன கடுப்பேத்திட்டு இருக்கானுங்க. இந்த அணுகுண்டை வச்சு ஒரு வேளை ஓட்டிட வேண்டியதா இவங்கள.
சாப்பிட்டாச்சா?
நீ சாப்பிட்டியா மச்சி? நான் சாப்பிட்டேன்.
ஆ சாப்பிட்டு தான் வந்தேன்.
வெளியே எங்கேயும் போலையா?
மச்சி, உன்னை பாக்குறதாண்டா என் முத வேலை, அதுக்கப்புறம் தான்டா மத்த வேலை.
டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க? நீ என்கிட்ட பேசுறியா இல்லை வேறவங்கிட்டே பேசுறியானே தெரியலடா.
உன்கிட்ட தான்டா பேசிட்டு இருக்கேன்.
ஐயோ ராமா, இப்பயே மண்டை வலி வந்துடும் போல இருக்கேன் இவன் கூட.
டேய் மாப்பிள. ஐயோ அத்தை.
ஐயோ, இந்த அத்தை வேற வருதா? இனி வெடிச்ச மாதிரி தான். வரும்போது தூக்கு வலியோட வருதே. வீட்டுல இருக்கிறதெல்லாம் அள்ளி கட்டிக்கிட்டு போறதுக்கா? ரைட்டு, வாங்கத்த.
என்ன சாப்பாடுலாம் முடிச்சாச்சா?
நீங்க வர்றாம வீட்டுல ஒலையாகுமா? வாங்கத்த வாங்க. நீங்க வந்து கொட்டினதுக்கு அப்புறம் தான் நாங்க கொட்டிக்க முடியும்.
ஏய்
ஐயோ, நான் அப்படி சொல்லலத்த. இந்த பாத்திரத்துக்கு தேவையானதை கொட்டி வச்சா தான் நாங்க சாப்பிட முடியும்னு.
ம் வாயி காது வரைக்கும் இப்பயே போயிருச்சு. இன்னும் கொஞ்சம் அப்படியே போனுச்சுன்னு வச்சுக்க மூளை வரைக்கும் போயிரும். அப்புறம் மூளை மூக்கு வழியா வந்துரும்.
ஏ அத்தைக்காரி, இரு இரு, இன்னைக்கு தீபாவளி அதுவும் அவன் வாயில அணுகுண்ட சொருவிடுறேன்.
விடுங்க அத்தை, சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும். அது சரி, அப்பா எங்க, அம்மா எங்க, யாரையும் காணோம்?
நாங்க நடு தெருவுல இருக்கோம், அவங்க வீட்டுக்குள்ள இருப்பாங்க. அங்க போய் பாருங்க.
நீ இலையில போட்டிருக்கலாம்ல, எல்லாத்துக்கும் தட்டுல போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா, இலை ஓசியில தானே கொடுக்குறாங்க. ம் விற்கிற விலைக்கு ஒன்றும் வாங்க முடியல, அதான் தட்டிலே போட்டாச்சு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆயிரம் தான் இருந்தாலும் இலையில போட்டிருக்கலாம். தீபாவளி அதுவுமா இன்னும் இலையில போட்டிருந்தா ஒரு 4 இட்லி சேர்த்து சாப்பிட்டுருக்கலாம்.
ஏற்கனவே 10 இட்லி சாப்பிடுவ சும்மா நாள்லயே, இன்னும் இலைய போட்டா இன்னும் 4 இட்லியா?
எம்மா ஆறு ஒன்னால எல்லாரும் சிரிக்கிறா. இல்லடி, சும்மாவே சட்டி சோறு திம்ப, இப்ப இலைய வர சொன்னியா அத்தான். நம்ம இங்க இவ்வளோ சந்தோஷமா இருக்கோம். நம்ம அப்பாவும் அம்மா அண்ணே 3 பேரும் அங்கே எப்படி இருக்காங்கன்னு கூட தெரியல.
சரி நீங்க சாப்பிடுங்க, மகா கிட்ட கொடுத்து பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்ட சொல்றேன்.
அட அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா, இங்கே ஏன்ட்ட கொடுங்க, நானே சாப்பிடும்போது ஊட்டி விட்டுறேன்.
இல்லப்பா இல்லப்பா, நீங்க சாப்பிடுங்க. ஆஹா இந்தா பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி விடுந்தா.
சாப்பிடு, ஏன் அப்படியே உட்காந்துருக்க?
இல்லை, தீபாவளி நேரம் வரையா, அதான் அவங்க அங்கே என்ன பண்ணுறாங்களோ ஏது பண்ணுறாங்களோன்னு ஒரே யோசனை.
ஏறு, அவங்கள பிரிஞ்சு இருக்கிற வருத்தம் நமக்கு இருக்கதானே செய்யுது. என்னப்பா என்ன யோசிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க.
அது சரி, என்ன சேலையெல்லாம் வாங்கியிருக்கு, யார் வாங்கி கொடுத்தது? அண்ணன் தான். அண்ணனா? எந்த அண்ணன்? வேற யாரு? எல்லாம் வா அண்ணனா. ஆஹா, என்னண்ணே எனக்கு ஒரு சேலை எடுத்து கொடுத்தியா? எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்குற?
எம்மாடி, இந்த வருஷம் அண்ணங்கிட்டே காசு இல்லம்மா, உங்க அண்ணியோட காசுல தான் எல்லாம் வாங்கினது. அடுத்த வருஷம் உனக்கு எடுத்துருவோம், சரியா?
பாப்போம் பாப்போம், நீ எடுத்து தந்தாதான் நிச்சயம். ஊர்ல உள்ள எல்லாத்துக்கும் எடுத்து கொடுப்ப, எனக்கு எடுத்து கொடுக்க மாட்டேன். அண்ணன் எடுத்து கொடுக்கலைனாலும் அதான் தம்பி உனக்கு எடுத்து கொடுக்குறாருல, அப்புறம் என்ன? ஆயிரம் தான் இருந்தாலும் என் அண்ணன் எடுத்து கொடுக்குற மாதிரி வருமா? நானும் போய் எல்லாத்துக்கிட்டும் சொல்லணும்ல, என் அண்ணன் எடுத்து கொடுத்தது, என் அண்ணன் எடுத்து கொடுத்ததுன்னு.
என்ன என்ன சத்தம்?
ஒரே ஒரு நாத்தனா எனக்கு ஒரு சேலை எடுத்து கொடுத்தீங்களா தீபாவளிக்கு?
நான் வேற தனியாவா எடுத்து கொடுக்கணும்? பீரோவை திறந்ததை நீயே எடுத்துட்டு போயிடுறியே மாசத்துக்கு ஒருக்க.
நான் ஒன்றும் அப்படியெல்லாம் எடுத்துட்டு போல, என் அண்ணன் வீட்டுல இருந்து தானே எடுத்துட்டு போறேன்.
உன் அண்ணன் வீட்டுல இருந்து தான் எடுத்துட்டு போற. யாரும் இல்லைன்னா உன் அண்ணனோட பேண்ட் சட்டையை தூக்கிட்டு போனா பரவாயில்ல, அண்ணனோடதுன்னு சொல்லலாம். உன் அன்னைக்குன்னு வாங்கி வச்சதெல்லாம் எடுத்துக்கிட்டு போற. இதுலயும் போன வருஷம் கொடுத்தேன் தீபாவளிக்கு பிளவுஸ் தச்சு கொடுன்னு, இன்ன வரைக்கும் தச்சு கொடுக்குற அந்த சேலைக்கு. அந்த சேலை கலரே எனக்கு மறந்து போச்சு.
நான் வந்து வேணும்லாம் பண்ணல நீ, நான் துணியெல்லாம் தச்சுக்கிட்டே இருக்கிறேன்னா அந்த அவசரத்துல மறந்துருப்பேன்.
நீ மறந்துட்டியா இல்ல அந்த சேலைக்கு நீயே பிளவுஸ் தச்சு போட்டுக்கிட்டியான்னு யாருக்குமா தெரியும்? அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.